காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 377. மின்சார உபமானம். இங்கே அத்தியாத்ம சாஸ்திரத்துக்கு சயின்ஸ் உபகாரம் செய்து உபமானம் கொடுக்கிறது. அடிக்கடி சொல்லும் உபமானம்தான். அதாவது ஒரே எலக்ட்ரிசிட்டி வேறே வேறே பல்புகளில் 100 what 60 what என்றும் பச்சை சிவப்பு முதலான பல நிறங்களிலும் டேப் ரெக்கார்டரில் சப்தமாகவும் ஏர் கண்டிஷனரில் ஜில்லிப்பாகவும் ஹீட்டரில் சூடாகவும் இப்படி பல தினுசாக வெளிப்படுகிறது. எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் இந்த எதுவும் வேலை செய்வதில்லை. ஆனாலும் இதை வைத்து எலக்ட்ரிசிட்டி இத்தனை வாட், அது இன்ன நிறம், அது இன்ன பாட்டு பாடுவது, அது இத்தனை சூடாக அல்லது குளிர்ச்சியாக இருப்பது என்று முடிவு பண்ணலாமா? இந்த எதுவுமாக இல்லாமல் இந்த எல்லாவற்றையும் இப்படி இப்படி ஆக்கிக்கொண்டு ஒரே மின்சார சக்தி பல ரூபங்களில் பல காரியங்களை ஆக்குவிப்பது போல்தான் ஒரே ஆத்மா பலவிதமான ஜீவ ஜந்துக்களில் பலவிதமான மனப்போக்கு சக்தி முதலியவற்றை ஏற்படுத்தி பலவிதமான காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மனோபாவங்கள், சக்தி சாமர்த்தியங்கள், காரியங்கள் எதுவாவது அதற்குரிய லட்சணங்களா என்றால் அதுதான் இல்லை. இவற்றை அதன் லட்சணமாக சொல்வது பச்சை பல்பை பார்த்துவிட்டு எலக்ட்ரிசிட்டி பச்சை நிறமானது என்று சொல்கிற மாதிரிதான். டேப் ரெக்கார்டர் கேட்டுவிட்டு எலக்ட்ரிசிட்டிக்கு 5 கட்டை ஸ்ருதி என்கிற மாதிரிதான். பல எலக்ட்ரிசிட்டிகள் இல்லை, ஒரே எலக்ட்ரிசிட்டி தான் அத்வைதம். அதுவே அநேக வஸ்துக்களில் அநேக காரியங்களை செய்து துவைதங்களுக்கு காரணமாகிறது. இப்படி ஒரே ஆத்மாதான் மாயா சக்தியால் சகல ஜீவ ஜட சமூக வியாபாரங்களுக்கும், அதாவது பிரபஞ்ச நாடகம் முழுவதற்கும் காரணமாய் இருக்கிறது.